Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் பத்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. இது ரெண்டாவது பகுதி. சங்கீதம் பத்து பதினாலில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் உபாகமம் பத்து பதினெட்டுலேயும் சொல்லப்பட்டிருக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. திக்கற்ற பிள்ளைகள்னா யாரு? யாருமே இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் தான் சகாயராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இந்த உலகத்தில் உலக பிரகாரமான தாய் தகப்பன் இல்லை, கணவர் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சகாயராக இருக்கிறார். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எஸ்தர் எடுத்துக்கோங்க. தாய் தகப்பன் இல்லை, தன்னுடைய சித்தப்பா மொர்தெகாய் வீட்டில் தான் அவள் வாழ்கிறா. அவள் திக்கற்றவளாக இருக்கிறா. ஆனால் ஆண்டவர் அவளை கைவிடவே இல்லை. அவளை ராஜஸ்திரியாக ஆண்டவர் என்ன பண்ணாரு? உயர்த்தினார். இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கவும் ஆண்டவர் எஸ்தரை என்ன பண்ணாரு? பயன்படுத்தினார். அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் திக்கற்றவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார். உங்களை ஆண்டவரை உயர்த்தி உங்களை ராஜ மேன்மையை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு அருமையான பாடல் உண்டு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலத்துதையருக்கு. ஆண்டவர் உங்களுக்கு பலனாய் இருக்கிறார். உங்களை திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் தகப்பனாய் இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, நீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயராய் இருக்கிறீரப்பா. ஒரு வேளை அப்பா அந்த மெசேஜ் கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க எல்லாராலையும் கைவிடப்பட்ட ஒரு திக்கற்ற நிலைமையில இருக்கலாம். நீரே அவர்களுக்கு சகாயராயிருங்க. நீங்களே அவங்களுக்கு தயபரராக இருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அவர் உங்களுக்கு சகாயராய் இருக்க வல்லவராய் இருக்கிறார். Have a nice day. Thank you.